அவனை இருக்கலாமா, இது என்ன அணியாய்?
அணியாயோ
ஆண்டவனா இருக்கலாமா, ஆண்டவனா இருக்கலாமா, இது என்ன அநியாயோ?
நீங்க பகவானை இருக்கலாம், இது என்ன அணியாய்?
ராமா ஐயாயோ அம்போயோ ராஜா போதே கேட்ட போது ரவானு
வாய் திறந்து சொல்லுமை எந்த அப்பா தர்க்கராஜ பார்வதியா கேட்டவோ பார்வதியா கேட்டவோ ஏது சொல்வான் தர்க்கராசன்?
பார்வதியா கேட்ட போது, பார்வதியா கேட்ட போது யாது சொல்வா தர்க்க ராஜா?
அப்போ அம்மா அம்மா பார்வதியே, அப்பா அப்பாங்கிய, போகும்போது என்ன அப்பான்னு நீ சொன்னியா?
அம்மா இல்ல இல்ல
சொல்லிட்டு போகலையே,
கைலாசம் போகும்போது போய் வாரேன் அப்பான்னு ஒரு வார்த்தை கூட நீ என்ன சொல்லலை.
சொல்லிட்டு போகலையே,
என்ன அப்பம் என்று மதிக்கலை, அவமதித்து போனா.
இளையே நானு யாவே யாவே
தகப்பன் என்று மதிக்கலை, தாள வணி எழுப்பி போகலை. உன்னை பாசமா வளர்த்த மகளே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கொள்ளாம போனேன்.
போன
போட்டிய
நீ எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தகப்பனும் அல்ல.
அல்ல அல்ல என்ன உன் பிள்ளைப்பா நான் இருக்க கூடாத.
அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா, மருமகனை இருக்கலாமான்னா. மகளே இல்லைன்னு போயிட்டா மருமகன் எங்கிருந்து வந்தான் என்று பார்த்தா அல பார்வதியா
வந்தா வந்தான்.
அதிகால் போது வளரும் போது
யாகம் அது வளரும் போது யாகம் அது வளரும் போது அவ அக்கினியில்
யாகமாது வளரும் போது, யாகமாது வளரும் போது அக்கினி அழிவாளோ.
அக்கினியில் இறங்குவாளு
என்ன அக்கினியில் இறங்குவாள்.
இறங்குவாளு பார்வதியோ போது இளையே இளையே எரியுதப்போ போது சரணு யாயோ மூலோ ஆதி மூலோ அனுவாடோ
உமையவளாம் பார்வதி அக்கினியில் இறங்கும் போது யாகம் அது அணையலையே யாகம் அது அணையலை கொழுந்து வெட்டி எரியுதை கொழுந்து வெட்டி எரியும் போது பார்த்தா அரை ஈஸ்வரன் இது என்ன அணியாய்? என் மகனே ஆதி மூலம் என் மகனே ஆதி யாகத்தை போனைத்து வாடா.
என் மகன் ஆதி மூலம், என் மகன் ஆதி மூலம் யாகத்தை தான் அழைத்து வாடாயே.
அப்போ பார்த்தா அற ஆதி மூலம் வாய் திறந்து சொல்லுவார்.
மூலோ சொல்லுவாரோ.
அப்ப யாகம் வளர்ந்து கொண்டே இருக்கு.
அம்மா
இவருக்கு மனசுல ஒரு எண்ணம், ஆதி மூலத்தை அனுப்புனா ஆதி மூலம் அப்பாவை மறந்து அதிரசத்தை சாப்பிட்டான், இன்னைக்கு கிடைச்ச அதிரசம் நாளைக்கு கிடைக்குமா அப்படின்னு அவன் அப்பா அவ தான் மறன் அதிரசத்தை தின்றான்.
என்ன என்ன அம்மா கிடைக்காதுல என்ன வந்து நானே பெருமான் முறையே பத்து கடவனே
பார்த்தா அரசு வரும் யாகம் அது பொருட்களை வேலவன் அனுப்பி வைத்தார். என் மகனே வேலவன் யாகத்தை போனைத்து வாடா.
வாடு.
முருகப்பெருமான் வந்தா தேனும் தினமாவையும் கொடுத்தான்.
அம்மா
அம்மா
தேனும் தினமாவை கொடுக்கும்போது தில்லை நடராசனம் மறந்தான்.
மறந்தார்.
அப்போ வேள்வி எது வளருதை வேள்வி எது பொறுக்கான், வேர்வையத்தான் தான் வழி வேர்வையத்தான் தான் வழி வெள்ள பாறையில் அடித்தார்.
ஐயோ அமல் பொறுக்காயே தங்காயே நானே
வேர்வையத்தான் தான் வடித்து, வேர்வையத்தான் தான் வடித்து, இல்ல அடித்தாரு.
வெள்ள பாறையில் அடிக்கும்போது வெள்ள பாறையில் அடிக்கும்போது வீரனான வேர்வபுத்திர ஆங்கார சொருவத்தோட ஏ வியர்வபுத்திரன் தான் பிறந்தான்.
போது போது புத்தி கர்வத்தோட தான் பிறந்தான்
ஏ என் மகனே வேர்வபுத்திரா, நீ யாகத்தை போய் அணைத்து வாடா.
கர்ப்ப புத்திரா அனைத்து வாடா
அப்போ வாரானே வேர்வபுத்திரன்.
கர்ப்ப புத்திர
அண்ணா வேர்வபுத்திரன் வரும்போது அண்ணா தாளூ கவனமதியில
வருவாது வனமதியில
தாளூ கவனமதியில
வனமதியில
அண்ணா சட்டநாதம் பாறையில
பாறையில
அவன் வந்து மெல்ல வாக்கும்போது அவன் தர்க்கராசன் தலையறுத்தான்,
பார்க்கும் போது தலையறுத்தா
தாலுகாவள்ளி தலையறுத்தான், அவன் ஆதி மூலம் தலையறுத்தான்.
தலையறுத்தா தலையறுத்தா
அம்மையாக தீல கொண்டு போட்டான்.
கொண்டு போட்டா
அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ,
ஒரு குலவ
ஏ பொன்னான மணி கோலவ,
மணி குலவ
ஏ என் மகனே வேர்வ புத்திரா, நீ வெட்டின கையோட நீ தலையமெல்ல அறுத்துவாடா என்று வாய் திறந்து சொன்ன போது அண்ணா வேர்வ புத்திரன் என்பவர்தான் அவன் குட்டியான தலையறுத்தான், அவன் குட்டியான தலையறுத்தான்.
கர்ப்ப புத்திரா ஐயோட அறுத்து வாடா சொன்ன போது என்பவர்தான் தலையறுத்தான் தலையறுத்தான்
வாரானே வேர்வபுத்திரன் அவன் தாளூக வனமும் விட்டு அவன் வணங்காடு வார போது ஒரு குட்டியான தலையறுத்தான், ஒரு மாட்டு தலைய அறுத்தானே.
கர்ப்ப புத்திர வனமும் விட்டு வார போது தலையறுத்தான் அறுத்தானே
ஒரு மாசு கீடா உறங்க கண்டான்.
உறங்க கண்டான்
ஏ மாசு கிடா தலையறுத்தான், அவன் வெள்ளாட்டு தலையறுத்தான்.
தலையறுத்தான்
ஏ வீரனான வேர்வபுத்திரன் அவன் வெட்டின கையோட அவன் நாம மெல்ல பொருத்தணுமே என்று வீரனான வேர்வபுத்திரன் அங்க வாரானே தாளூகா.
தலையறுத்தான் கர்ப்ப புத்திர கையோட கொடுக்கணுமே கர்ப்ப புத்திர
ஏ தாளூகா வனமதியில அவன் சட்டநாதம் பாறையில ஏ ஆதி மூல கணபதிக்கு அவன் ஆன தலையை பொருத்துகிறான்.
அருகா வனமதில பாலையில கணபதிக்கு
ஏ மாறுமூல தளபதிக்கு ஏ தர்க்க மூடி ராசனுக்கு மாட்டு தலையை பொருத்துவானா.
பொருத்துகிறான் கணபதிக்கு ராஜனுக்கு பொருத்துவானு பொருத்தும் போது
மாட்டு தலையை பொருத்தும் போது ஏ துள்ளி துள்ளி விழுகுதையா. ஏ போடுங்கம்மா ஒரு கோலவ.
விழுகுதையா ஒரு குலவ
ஏ துள்ளி துள்ளி விழுகுதையா.
விழுகுதையோ
பார்த்தாரே ஈஸ்வரனும் துள்ளி துள்ளி விழுகும் போது நீ துள்ளி துள்ளி விழுந்ததாலே ஐயா துள்ளுக்குட்டி மாடசுவாமி ஏ மாசுக்கிடா தலையழகன் ஏ மன்னந்தளவாய் மாடசுவாமி ஏ அக்கினியில் பிறந்தவரா ஏ அக்கினி மாடசுவாமி ஏ போடுங்கம்மா ஒரு குலவ ஏ தண்ணியில விளக்கரியும் ஏ விளக்கரியும் ஏ தச்சனான தச்சனான மாடசுவாமி.
ஈஸ்வரனு விழுகும் விழுந்ததாலே மாட சுவாமி தலையழகு மாட சுவாமி மாட சுவாமி ஒரு குலவ ஆமா ஆமா சுவாமி ஆமோ ஆமா
தத்தம்பள்ளி மாடசாமி
அப்போ துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஏ தூய தெய்வம் ஏ மாடசுவாமி ஏ பச்சை தண்ணியில விளக்கரியும்
ஆமா ஆமோ ஆமா ஐயோ
ஏ விளக்கரியும்
ஏ பச்சை தண்ணியில விளக்கரியும் ஏ தச்சந்துள்ளு குட்டி மாடசுவாமி
விளக்கரியவா விளக்கரியவா
ஏ மாடசாமி
மாட சாமி
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ
ஒரு குலவ
மாசுக்கிடா தலையழகன்
தலையழகு
தலையழகு
தலையழகன் நீ மனிதம் போலே.
தலையழகு உடல் அழகு
மாட்டுக்கிடா தலையழக
ஏ தலையழகு
உடல் அழகு
அப்பம் தர்க்க மூடி ராசனுக்கு மாட்டு தலைய பொருத்தும் போது துள்ளி துள்ளி விழுகுதையா துள்ளி துள்ளி விழுந்ததால நீ ஆதியில வந்த தெய்வம் ஏ வந்த தெய்வம் ஏ ஐயா துள்ளுகுட்டி மாட
ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ தெய்வா வந்த தெய்வா வந்த தெய்வா மாட சுவாமி
ஆதியில வந்த தெய்வம் ஐயா துள்ளுக்குட்டி மாடசாமி
ஆ வந்த தெய்வம்
ஏ தீர்த்தம் கொண்டு ஊத்துவாரா ஆப்பும் பச்சை தண்ணியில விளக்கரியும்
ஊட்டுவாரா
விளக்கரியும்
ஏ தச்சனான மாட சுவாமி ஏ ஆடுதையா பாடுதையா ஏ பாடுதையா ஏ ஆதாளி போடுதையோ
விளக்கரியவா ஏ மாட சுவாமியா துதையா பாடுதையா ஆ பாடுதையா போடுதையோ
பாடுதையா பாடுதையா
ஆ பாடுதையோ
ஆதாளே பாடுதையா.
ஏ மாசுக்கிடா தனையழகன் அம்மனிதம் போல உடலழகன் எம் மன்னவேணே அமாட சுவாமி ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
தலையழக ஆமா ஆமோ ஆமா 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 ஒரு குலவ
எங்க மாட சுவாமி எவர் வாராரென்று ஏ வாராரென்று அவக்கு பொன்னான மணிக்குலவு.
வாரா ரெண்டு வாரா ரெண்டு அமணி குலவ
போடுங்கம்மா ஒரு உறவ
ஏ வாரா ரெண்டு
மாடசாமி வாரார் என்று
அப்போ ஆடுதையா பாடுதையா ஆதாளி ஓடுதையா ஐயாவான மாடசுவாமி துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் எதுய தெய்வம் மாடசுவாமி.
ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமோ.
ஏ தர்க்க வேள்வியில பிறந்த புள்ள ஏ பிறந்த புள்ள ஏ தச்சந்துள்ளு கொட்டி மாடசுவாமி
பிறந்த புள்ள பிறந்த புள்ள ஏ மாட சுவாமி
தக்க வேள்வியில பிறந்த புள்ள
பிறந்த புள்ளி.
மாடசாமி
உனக்கு அறையில் ஒரு சல்லடமா ஏ அண்ணாவி மாடசுவாமி அஞ்சு மணி வல்லையம்மா இடுப்பில் ஒரு சல்லடமா ஏ ஏழு மணி வல்லையம்மா உனக்கு உச்சியில குள்ளாவா ஏ மாடசுவாமி உனக்கு உல்லாச கால்
ஆமா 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 ஆமோ ஆமா ஆமா ஆமோ. ஐயம்மா வல்லையம்மா குல்லாவா ஏ மாடசாமி கால்நடையோ
குலாவா உல்லாச காலடையாயே
ஆ குல்லாவோ
உனக்கு மாறி வைக்கும் கால்களுக்கு உனக்கு மாதுளம்போ சல்லடமா ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு உமக்கு துத்தி பூவாலே சல்லடமா
கால்களுக்கு ஜல்லடம்மா ஏ கால்களுக்கு
செல்லடம்
ஜல்லடம்மா
மாறி வைக்கும் கால்களுக்கு
கால்களுக்கு
மன்னவேணே மாட சுவாமி ஏ மாட சுவாமி எனக்கு மாதுளம்போ சல்
அம்மையா மாட சாமியா மாட சாமியா ஜல்லடமோ
கால்களுக்கு
ஏ மாட சாமி.
மாடசாமி.
ஏ ஆடுதையா பாடுதையா அண்ணாவி மாடசுவாமி எக்கு கொம்பு ரெண்டும் விளக்கெரியும் ஏ கோலக்கார மாடசுவாமி நீ தர்க்க வேள்வியில பிறந்த பிள்ளை ஏ தலைமாறி பிறந்ததால ஏ அக்கினியில் பிறந்ததால ஏ பிறந்ததால உனக்கு அக்கினி மாட சுவாமி என்று
ஆமா ஆமா ஏ விளக்கரியோ அம்மையா மாட சாமி பிறந்த புள்ள பிறந்த புள்ள பிறந்ததாலே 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 சுவாமி ஐயோ
பிறந்ததால
பிறந்ததாலே.
மாடசாமி.
அப்போ துள்ளி துள்ளி விழுந்தவரா துள்ளு கொட்டி மாடசுவாமி தெக்குப்பந்தி வாசஞ்செய்யும் சிவனணைந்த பெருமாளும் வாழக்கொலைய அகலவாண்டு வன்கொலையா மாண்ட தெய்வம் வன்னியனும் மொட்டையனும் வழி ஓட்டக்கார இருளப்பனும் ஏ வடக்கு பந்தி வாசம் செய்யும் ஏ சின்ன மாடல் பெரிய மாடல் ஏ சிறந்த முப்பேழி மாட சுவாமி ஏ முப்பறையா கப்பறையா ஏ முப்பளி மாட சுவாமியுமா ஏ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை
ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா. வாசம் செய்யும் பெரிய மாட ஏ மாட சாமியா ஐயா கப்பரையா சாமியுமா பிறந்த பிள்ளை
பிறந்ததல்ல ஏ மாயாண்டி சுடலையோ
பிறந்த பிள்ளை ஏ சுடலையோ ஏ பிறந்த பிள்ளை
ஐயோ.
ஏ சுடருழுவில் பிறந்த பிள்ளை ஆதாளி போடுதையா ஆண்டவனா ஏ மாடசுவாமி மணிவிளக்கில் வாசலில ஏ துள்ளி துள்ளி விழுந்தவர்தான் ஏ ஐயா துள்ளுக்குட்டி மாடசுவாமி நீ ஆதியில தர்க்கராசன் ஏ வீரனான வேர்வபுத்திரன் அவன் தர்க்கராசனுட தலையறுத்து ஏ யாகத்தில போடும்போது அவன் மாட்டு தலைய கொண்டு வந்து அந்த தர்க்கராசனுக்கு பொருத்தும் போது ஏ துள்ளி துள்ளி விழுகுதையா அப்ப மாட சுவாமி என்று சொல்லி
ஆமா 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 வாசலில விழுந்தவர் தான் ஏ மாட சாமியா தர்க்க ராஜா வேர்வ புத்திரா தலையறுத்து போடும் போது கொண்டு வந்து பொருத்தும் போது விழுவதையா என்று சொல்லி பேர் கொடுத்தா
மறைய வேணும் பேர் கொடுத்தா.
மாடசாமி என்று சொல்லி
என்று சொல்லி
மறைய வேணும் பேர் கொடுத்தாயே.
ஐயா ஆதாளி பந்தய போடுதையா ஐயா துள்ளி துள்ளி விழுந்தவர்தான்
போடுதையா விழுந்தவர் தான்.
ஏதோ.